Hi friends, welcome to Kavi Jo. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான ஒரு கோஸ் துவையல் தாங்க செய்ய போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சுட சுட சாதத்தை கூட சாப்பிடும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு வானிலில் 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடு இருந்ததுக்கப்புறமா 2 டீஸ்பூன் கடலப்பருப்பு, 2 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோஸ் துவையல் பார்த்திங்கன்னா நீங்கள் பொரியலாக சாப்பிட்ருப்பீங்க, கூட்டாக சாப்பிட்ருப்பீங்க, சாம்பார் கூட வச்சு சாப்பிட்ருப்பீங்க. இந்த மாதிரி துவையல் அரைச்சி சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இது என் மாமியார் தான் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க 20 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ நம்ம ஒரு வெங்காயம், ஒரு 5 வரமிளகாய், 5 பல்லு பூண்டு, ஒரு சிறிய துளி, அதை சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கலாங்க. இந்த புளி இது கூட சேர்த்து நல்லா சூடேறி வரும்போது அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் புளி இப்போயே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா செவந்து வரட்டும். அது வரைக்கும் நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி கூட்டியே குறைச்சா சேர்த்துக்குங்க. பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ கோஸ் பார்த்திங்கன்னா 2 கைப்பிடி அளவு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா பெருசு பெருசாக தான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கி வரும்போது கரெக்டாக இருக்கும். நல்லா பெருசாக தான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கோஸ் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாங்க. நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதக்கி கொடுத்துக்கணும். பாருங்கள், எவ்வளோ காய் சேர்த்துருக்கோம். நல்லா சுருங்கி அப்படி கொஞ்சமாக வந்துடும். பாருங்கள், நல்லா கிண்டி கொடுத்தாச்சு. இந்த கோஸ் துவையெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். கோஸ் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. பச்சை வாசனை நல்லா போயிருக்கு. இந்த டைமில் ஒரே ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு 3 கொத்து மல்லியில் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். துவையல் செய்யும் போது மல்லியில் சேர்த்து செய்யும் போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா இது நல்லா வதங்கி வரட்டும். இது வதங்கி சீக்கிரமாக வர்றதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி கொடுக்கும்போது சட்டுன்னு தக்காளி கோஸு நல்லா வதங்கி வந்துடும். பாருங்கள், சட்டுன்னு நல்லா சுருங்கி வந்துருச்சு. அதுக்குள்ளே எவ்வளோ காய் போட்டிருந்தோம் பாருங்கள், நல்லா சுருங்கி வந்துருச்சு. இது நல்லா பச்சை வாசனை போக வந்துருச்சு. இப்போ நல்லா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நைஸாக மை போல் அரைச்சி தந்துருங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் தேங்காய் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி விட்டுறலாம். நான் ஒரு சின்ன ஸ்லைஸ் தான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன் தேங்காவை. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு வானிலில் ஒரு 5 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்குங்க. கடுகு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நீங்கள் கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி விட்டுடலாம். சேர்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா பொரியட்டும். இப்போ பெருங்காயத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்து இதை நல்லா பொரிய விட்டுடலாம். நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ மை போல் அரைச்சிட்டு வந்தால் நம்ம கோஸ் துவையலையும் சேர்த்துடலாம்.
கோஸ் எல்லாம் சேர்த்தாச்சு. ரொம்ப கெட்டினாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். அப்போ தான் இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் அப்படியே சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நல்லா தளர்த்தியாக இருக்கணும். இதே சுட சுட சாதத்தை கூட பிசைஞ்சு கூட சாப்பிடுவாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எனக்குலாம் ரொம்ப பிடிக்கும். நல்லா கிண்டி கொடுத்தாச்சு. இப்போ உப்பு, காரம், புளிப்பு டேஸ்ட்லாம் பார்த்துக்குங்க. நல்லா சுருக்குன்னு வைங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் உப்பு பத்தல, உப்பு மட்டும் சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்துடலாம். அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு சூப்பரான ஹெல்த்தியான கோஸ் துவையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நல்லா ரசித்து சமைச்சு நல்லா ருசித்து சாப்பிடுங்க. நன்றி. Tata, bye bye, see you.